இருக்கிற பாதி சேர காலி பண்ணிட்டு பேச ரெண்டு பேரும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கல்ல?
ஏம்மா எல்லாரும் என்ன அக்காவா?
ஆமா, நீங்க சூப்பரா இருக்கீங்கம்மா. அப்பையிலேருந்து செல்லக்குட்டி பரவாயில்ல. அப்ப கூட பாருங்க, அந்த பிள்ளைய தூக்கி அழகா தூங்க வச்சு நான் கூட வீட்டுக்கு கிளம்பிட்டாங்கன்னு நினைச்சேன்.
இல்லம்மா, அதுதான் தாய்மை உணர்வுங்கிறது. ஆ
உண்மையாகவே சொல்ல போனாக்கா பழனியம்மாக்கா வந்து அது கடைசியா ரெண்டு பஞ்சு வேற சொல்லிட்டு போனாங்க.
ஆ அவத்தை சிறுத்தைன்னு ஏதோ சொல்லுச்சு, அது வேண்டாம்.
ஏதோ பார்வதி பழனியம்மா நம்ம அந்த தைலம் நம்மளுக்கு வேணாம்.
ம்,
அதனால நான் கொஞ்சம் பதட்டமாவே இருக்கு. நான் அப்படியே அந்த சக்தி மாரியம்மன் அப்படியே வணங்கிட்டு நான் அப்படியே தலைப்புக்குள்ள வந்துட்டுமா?
நல்லா வணங்குங்க, நல்லா வணங்குங்க, நல்லா வணங்குங்க.
பத்தினியே காளியம்மா பக்தியுள்ள அப்படியே எல்லாம் இல்ல தாய் விலை வணங்கி பரவாயில்ல, போயிட்டு போது தட்டலாம்.
ஒரு நல்ல பாடல், ஒரு கைதட்டல் கொடுக்கலாம் உண்மையிலுமே உற்சாகமா. ஆ
கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நல்லா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. போறவங்கலாம் டப்புன்னு போயிட்டு டப்புன்னு வந்துருங்க, சரிங்களா?
ஆ
உண்மையாகவே சொல்ல போனா நம்ம சக்தி பாளையத்தினுடைய நம்ம மக்களுடைய அருமையும் பெருமையும் பத்தி அண்ணன் நிறைய சொன்னாங்க. உண்மையாகவே நம்ம ஊருடைய பெருமையை மூன்றே வரையில சொன்னாக்க, அதாவது கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆ
காசால படியளந்தா கையிரண்டு போதாதுன்னு நெல்லால படியளந்தா நேரம் கொஞ்சம் ஆகும்னு வந்தவங்களுக்கு வயிறார சோறு போடக்கூடிய சொர்க்க பூமியில என்ன பேசுறோங்கிறதே வரம் இல்லையா?
ம்
உங்க ஊருக்காக நீங்களே நல்ல ஒரு கைத்தறல் கொடுத்துருங்க, நல்லா தட்டுங்க. நல்லா கொட்டாவி கெட்டாவி வர நேரத்துல அந்த அப்பாவி வேற எழுப்பிட்டு வச்சிருக்காங்க.
கொட்டாவி கெட்டாவி சரியா தான்.
வீட்டுலதான் கடைசி பிள்ளையா போறோம்னா மேலையிலேயே கடைசியாவே என்ன எழுப்பி விடுறீங்க எப்ப பார்த்தாலும்.
ம்
என்ன சார் தலைப்பு கொடுத்தீங்க இப்ப?
ஆ புதிய பாடலா பழைய பாடலா?
அந்த கால பாடலாம் இந்த கால பாட்டா? அந்த காலத்துல எல்லாம் நல்லா இருந்துச்சு, அந்த காலத்துல எல்லாம் நல்லா இருந்துச்சா?
அந்த காலமா இந்த காலமா மாதிரி
இவ்வளவு தானே. அந்த காலம்னு சொல்லாதீங்க, அதெல்லாம் நொந்த காலம்னு வேணா சொல்லுங்க. வந்து அங்கேருந்து நின்னுட்டு என்ன தா தா தாத்துன்னு ஆத்திட்டு போய் உட்காந்துருக்காங்க.
என்னம்மா
எப்ப பாரு புலம்பல். இதை வேற அக்கா சொல்றாங்க, ஒரு பொண்ணு சிரிச்சா அப்படியே காவேரி பொங்குமா. எங்க யோகதர்ஷினி வந்து சிரிக்க சொல்லுங்க.
காவிரி பொங்குதான்னு பாப்போம்.
தமிழ்நாட்டுல பொங்கட்டும், நான் பாண்டிச்சேரி ஸ்டேட்டு, எங்க ஊர்ல பீரே பொங்கும்.
ம்
சும்மா வந்துட்டு நான் என்ன கேக்குறேன்னா, இன்றைய கவிஞர்கள் நாங்கெல்லாம் பாட்டு எழுதுறோம் அப்படின்னாக்கா அதுல நல்ல பொய் நிறைய இருக்குன்னு எங்களுக்கு தெரியுங்க.
சரிம்மா சரி. ஆ
ஏன் தெரியுமா? பொய் சொல்லி கூட காதலிங்க, பொய்யா காதலிக்காதீங்கன்னு தான் நாங்க சொல்றோம். அதையே உங்களுக்கு ஏத்துக்க முடியல. அந்த பாடலை கேட்டு ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரு குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் வந்தா அதுதானங்க பெருசு.
ஆ
அதை விட்டுட்டு எப்ப பாரு அந்த காலத்துல வாழ்ந்தோம், அந்த காலத்துல நாங்க கஷ்டப்பட்டோம், அந்த காலத்துல நாங்க பாடுபட்டோம், எப்ப ஏன் இந்த புலம்புல ஆ உணா வாயை திறந்துருவேன். அந்த காலத்துல நாங்க எப்படி வாழ்ந்தோம் தெரியுமா? அந்த காலத்துல பவுனு பத்து ரூபா தான் வித்துச்சு தெரியுமா? எத்தனை பவுன் வாங்கி சேர்த்து வச்சிருக்கீங்க?
அம்மா பழனி அம்மா உங்களை தான் கேட்குறாங்க,
அந்த காலத்துல ஏக்கர் நூறு ரூபா தெரியுமா? எத்தனை ஏக்கர் வாங்கி சேர்த்து வச்சிருக்கீங்க?
உங்களை தான் கேட்குறாங்க.
அந்த காலத்துல நாங்கெல்லாம் நடந்தே பள்ளிக்கூடத்துக்கு போனோம். உங்க தலையெழுத்து நீங்க நடந்து போனீங்க.
விதி.
ஆஹ் ஏங்க ஏசி பஸ் விட்டுருக்கிறது இந்த காலத்துலதான், ஓசி பஸ் விட்டுருக்கிறது எந்த காலத்துலதான்?
ம்
எங்களுக்கு என்னன்னு கேக்குறேன். கையை தட்டுங்க அதுல இல்ல வாடகை பூரா இந்த காலம், சப்போர்ட் பூரா அந்த காலத்துக்கான்னு கேக்குறேன்.
ம்
அந்த காலத்துல நாங்கெல்லாம் தெருவிளக்கு வெளிச்சத்திலேயே படிச்சோமே. அன்னைக்கு கரண்ட் இல்ல, நீங்க படிச்சீங்க. இன்னைக்கு பாருங்க இத்தனை லைட் இருக்கப்போ நான் போய் தெருவில் உட்காந்து படிச்சேன், நான் என்ன லூசா?
ம்
நான் என்ன கேக்குறேன், அந்த காலத்துல ஒரு இட்லிக்கு வக்கு இருந்துச்சாங்க.
ஒரு இட்லி சாப்பிடணும்னா தீபாவளி வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஒரு இட்லி சாப்பிடணும்னா பொங்கல் வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
ஆ
அதுலயும் பாத்தீங்கன்னா ஆத்தா உட்காந்து ஆட்டங்கல்ல உட்காந்து ஆட்டிட்டு இருப்பாங்க. ஏ பெரியவன் இங்க வா, ரெண்டு சுத்து சுத்திட்டு போ, உனக்கு ரெண்டு இட்லி.
ஆ
ஏ சின்னவன் இங்க வா, ரெண்டு சுத்து சுத்திட்டு போ, உனக்கு ரெண்டு இட்லி. அதுலயும் ஆத்தா ஆட்டிக்கிட்டே இருக்கும்போது அதுக்கு மூக்குச்சளி வரும், அதையும் சீந்தி அதுலயே போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கும். மூக்குச்சளி இட்லியை தின்னுட்டு என்ன உங்களுக்கெல்லாம் பகுமானம் இங்க இருந்து.
ஒரே நிமிஷம்மா, நீங்க சொன்னதை இந்த மன்றம் ஏற்கிறது.
ஆ.
நிறைய பேர் ரசிச்சாங்க.
ம் ம்
ஆனா தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் இட்டலி சாப்பிட்ட போது கிடைத்த சுகம் ஒவ்வொரு நாள் காலையிலும் இட்லி சாப்பிடும்போது கிடைக்கவில்லை என்பதுதான் சத்தியமான உண்மை.
சரி. ம்
ஆயா கையால அப்பத்தா கையால ஆட்டுக்கல்லில் ஆட்டி இட்லி சுட்ட போது இருந்த பதம் இன்றைக்கு குக்கரில் வேகிற இட்லியில் கிடைக்கவில்லை என்பதுதான் எல்லாருடைய வாதமாக எதிர்பார்ப்பாக இருக்கு.
ம் அன்னைக்கு உங்க ஆயாவுக்கு வேற வேலை இல்லை.
ம்
வீட்டுல உள்ள ஆடு மாடை மேய்ச்சாக, கூடயே சேர்ந்து தாத்தாவையும் மேய்ச்சாக, வீட்டுல உள்ள வேலையை பார்த்தாங்க.
ம்
இன்னைக்கு நாங்க வீட்லயும் வேலை பார்க்குறோம், வெளியிலயும் வேலை பார்க்குறோம். என் மாமியார் பெத்ததையும் வளர்க்குறோம், நாங்க பெத்ததையும் வளர்க்குறோம்.
ம்
எங்களுக்கெல்லாம் வேலை இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா? அப்புறம் பதமா வரல எதமா வரல அப்படின்னாக்கா திங்க தெரியுது இல்ல. இவன் வே கூட சேர்ந்து வேலை பார்த்தாதான் என்னன்னு நான் கேட்கறேன்.
ஆஹா
எப்ப பாரு அந்த காலத்துல நாங்களாம் பதிமூணு வயசுல கல்யாணம் பண்ணோம், பெரிய பெருமை.
நல்ல வேலை,
பதிமூணு வயசுல கல்யாணம் பண்ணி நீங்களாம் அப்பயே அங்கிள் ஆயிட்டீங்க. இளைஞன்ற ஒரு வாழ்க்கையை வாழலைங்க. ஆனா இன்றைய கால இளைஞர்கள் எப்படி தெரியுமா? வீட்டுல இருபது வயசுல இருபது வயசு வயசு இருபத்தஞ்சு வயசுல கூட பிறந்த அக்காவோ தங்கச்சியோ கல்யாணம் ஆகாம இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் எனக்கு ஒரு வாழ்க்கையை தேடிப்பேன்னு சொல்லக்கூடிய லட்சியம் மிகுந்த இளைஞர்கள் வாழக்கூடிய காலம் இந்த காலம் இல்லையா?
நல்ல ஒரு கைதட்டல் கூட. எத்தனையோ வீட்டில் அப்படிப்பட்ட இளைஞர்கள் இருக்காங்க.
தட்டுங்க.
உண்மை.
இதுல வேற அந்த காலத்துல அண்ணன் மஞ்சள் அண்ணன் வந்து பேசிட்டு போனப்ப உங்க தாத்தா பதினாலு புள்ள பெத்தாரு, என்ன வேலை பார்த்தாரு? இதே வேலையா பார்த்துட்டு தெரிஞ்சிருக்காரு கலவர்.
ம் இப்போ உங்க அவங்க பழைய பாட்டுல இத்தனை விஷயம் இருக்குன்னாங்கல்ல, நான் என்ன சொல்றேன், நீங்க பாடுற பாட்டுல அவங்க தெரிக்கணுமா?
பதினாலு புள்ள பெத்து சாதனை சொல்றேன் சார். ம் தெரிப்பாங்க இருங்க.
ஆ
அது நாங்க என்ன சொல்றோம்னா தெரிக்கணும்லாம் அவசியம் இல்லை, பாட்டை கேட்டா ரசிக்கணும், அவ்வளவுதான்.
ஆ ஆஹா அப்
நான் என்ன சொல்றேன்னா பதினாலு புள்ளைய பெத்து பாட்டியும் தாத்தாவும் சந்தோஷமா இருந்தாங்க. அந்த பதினாலும் சந்தோஷமா இருந்துச்சா?
ம் ம்
மூத்த பிள்ளைக்கு போட்ட டவுசரை தான் பதினாலாவது பிள்ளைக்கும் போட்டு விட்டீங்க. அது நஞ்சு போய் இத்து போய் அருணாக்குடியில தூக்கி மாட்டிக்கிட்டு கிங்கினி மிங்கினு ஆட்டிக்கிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு சந்தோஷமா? நீங்க சொன்ன மாதிரி அந்த காலத்துல நிறைய நாங்க கருத்துக்களை கொடுத்துருக்கோம்.
அது ஒரு பாரம்பரியமான டவுசர்மா.
என்ன ஓட்ட டவுஸ் எல்லாம் உங்களுக்கு பாரம்பரியம் வேற கேக்குதாக்கும்.
ம் ஆமா.
ஏங்க நாங்க கருத்தே கேட்கலங்க.
ஆ
நாங்க என்ன சொல்றோம்னாக்கா ஒரு பாட்டு கேட்டாலும் படம் பார்க்க எதுக்காக போறோம்? வீட்டுல உள்ள அத்தனை கஷ்டத்தையும் மறந்துட்டு ஒரு பாட்டை கேட்கறோம் அப்படின்னாக்கா நிம்மதிக்காக போறோம். இன்னைக்கு திருக்குறள் கொடுக்காத கருத்தை, நாலடியார் கொடுக்காத கருத்தை அந்த பாட்டை கேட்டுதான் நாங்க அந்த கருத்தை தெரிஞ்சுக்கணுமான்னு நான் கேட்கிறேன். ஒரு படம் பார்க்க போறோம், ஒரு பாட்டை கேட்க போறோம்னா சந்தோஷமா என்ஜாய் பண்றதுக்கு தான் ரெண்டு மணி நேரத்தை செலவு பண்றதுக்கு போறோங்க.
ம் ம்
குறிப்பா சொல்லணும்னா ரேடியோவை கண்டுபிடிச்சது வேணா மார்க்கோனியா இருக்கலாம், அதை கேட்க வச்சது இசைஞானின்னு சொல்லுவாங்களா இல்லையா?
சபாஷ்மா,
அந்த இசைஞானியுடைய பாடலை கேட்டோம் அப்படின்னு சொன்னாலே மனசு அப்படியே ரெக்க கட்டி பறக்குங்க.
உண்மை.
உண்மையிலுமேம்மா
சமீபத்துல இளையராஜா அவர்களோட பாத்தீங்கன்னா ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருப்பாரு, என்னுடைய ஒரு பாட்டு, அதாவது இரவு நேர பயணங்கள்ல என்னுடைய ஒரு பாடல் அந்த வண்டியை ஓட்டக்கூடிய அந்த ஓட்டுநரை வந்து தூங்காம ஓட்ட வைக்குது, அதுல பயணிக்கக்கூடிய பயணிகளை நல்லா உறங்க வைக்குதுன்னு சொன்னாக்கா ஒரு பாடல் எத்தனையோ விஷயங்களை கொடுக்குதா இல்லையா? அழகா அந்த அன்பு, அந்த காதலை பத்தி கடலோர கவிதைகளை கொடுத்திருப்பார்ல.
சபாஸ்மா.
அடியாத்தாடி இது சந்தோஷம்.
ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கலாம். கடலோர கவிதைகள்ங்கிற படத்துல வந்த ஒரு அருமையான பாடல். ஆ
உண்மையாவே சொல்லணும்னா அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு பார்க்க போகணும்னு சொன்னா கூட கூடவே பாத்தீங்கன்னா வயசான பாட்டியை கூட்டு போவாங்க.
ஆமாம்மா.
பாட்டி சொல்லு, பொண்ணுக்கு ஆட தெரியுமா, பாட தெரியுமா, ஓட தெரியுமா, ஏன் ஒலிம்பிக்ல ஓட விட போறீங்களா? பொண்ணு கிளி மாதிரி இருக்கணும், ஏன் ஜோசியம் பார்க்க போறீங்களா? பொண்ணு சுண்டி விட்டா ரத்தம் வரணும், அதுக்கு சொறி சரங்கு உள்ள பிள்ளையா பார்த்தா கல்யாணம் பண்ணணும். அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆண்களுக்கெல்லாம் கல்ல தூக்குனா கல்யாணம், காலை அடக்குனாதான் கல்யாணம். நாங்க கல்லை தூக்கி கல்யாணம், காலை அடக்கி கல்யாணம்னு வச்சிருந்தாக்கா இன்னைக்கெல்லாம் நடுவர் கல்யாணம் ஆயிருக்குமா முதல்ல?
ம்
ஒரே
கண்ணு கல்லு கண்ணு குட்டியே கஷ்டம். காளை மாட்டுக்கு ஏன் போறீங்க
இல்ல. நான் என்ன சொல்றேன்னா,
அம்மா? ஏன் காளை மாட்டை அடக்குனவனுக்கு பொண்ணு கொடுத்தாங்க?
ஏன் என்ன சுற்றம்
அதுல ஒரு சூட்சமா இருக்கு. கல்லை தூக்கி காளை மாட்டை அடக்குனவனுக்கு ஏன் பொண்ணு கொடுத்தாங்க?
ஏன் கொடுத்தாங்க?
காளை மாட்டை அடக்கிறவனாலதான் அந்த அம்மனியை அடக்க முடியும்.
ஆ வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை.
ம் ம்
நான் என்ன சொல்றேன்னா, அன்னைக்கெல்லாம் பொண்ணு பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணது அந்த காலம், பொண்ணு பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணது அந்த காலம், பொண்ணுக்கு பிடிச்சிருந்தாதான் கல்யாணங்கிறது தான் எங்களுடைய இன்றைய காலம்னு சொன்னாக்கா, அந்த பொண்ணு அந்த மாப்பிள்ளை பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்க அப்படின்னாக்கா எப்ப அந்த மன்னவர் நம்மளை வந்து தேடி வருவார்னு சொல்லிட்டு குயில கூட நாங்க தூது விடுவோம் இல்லையா?
ஆ சபாஸ். ஆ அப்படியா?
அத்தை மகள் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பையினை நெஞ்சில் சுமப்பேன். ஓ ம்
இல்லம்மா, தம்பி மஞ்சுநாதன் கேட்ட கேள்வி என்னன்னா, நம்ம பகுதியிலேயே பெத்தவங்களை, பெரியவங்களை, பெண்களை ஆத்தான்னு சொல்ற வழக்கம் இருக்கு.
ம் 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 சரி.
அப்படி ஒரு நல்ல சொல்ல இப்படி கொச்சப்படுத்துற மாதிரி ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியான்னு பாட்டு போட்டிருக்கீங்களே, இது சரியான்னு கேட்டார்.
ம் அதாவது நான் என்ன கேக்குறேன்னா, இந்த பக்கம் வந்து அம்மா வந்து ஆத்தான்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா.
தெற்கு பகுதி தென் மாவட்டங்கள் சரி, அந்த மதுரை சைட்லாம் பாத்தீங்கன்னா தங்கச்சியை கூட ஆத்தான்னு சொல்லுவோம்.
ம்
எல்லாம் கிழக்கு சீமையில படத்துல கூட பாத்திருப்பீங்கல்ல, தங்கச்சியை கூட ஆத்தான்னு சொல்லுவோம்.
ம் ம்
அழகா பாத்தீங்கன்னா இப்ப வைகாசி மாசம் தான் பாத்தீங்கன்னா அழகர் ஆத்துல இறங்குனாரு இல்லையா?
ம்
அழகருக்கும் மீனாட்சிக்கும் உள்ள பாட்டு தான் அந்த பாட்டு.
உண்மையிலேயே. அதாவது அழகர் பாத்தீங்கன்னா மீனாட்சி வந்து சொக்கனை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க இல்லையா? அழகர் ஆத்துல இறங்குறதுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னாக்கா மீனாட்சி வந்துட்டு போயிருவாங்க. எப்ப பார்த்தாலும் அதான் என் ஆத்தா ஆத்தோரம் வாரியா, நான் பார்த்தா பார்க்காம போறியா, நான் வர்றதுக்குள்ள எப்ப பார்த்தாலும் அவ போயிடறா, நான் வர்றதுக்குள்ள எப்ப பார்த்தாலும் அவ போயிடறான்னு அந்த ஏக்கத்தை சொல்ற மாதிரி தான் என் ஆத்தா ஆத்தோரமா வாரியா, தங்கச்சியா ஆத்தான்னு சொல்லியிருக்கோம். நாங்க இதுல என்ன தப்பு செஞ்சோம்?
ஆனா உலகத்திலேயே இருமா, உலகத்திலேயே இந்த பாட்டுக்கு முட்டு கொடுத்த ஒரே ஆள் நீ தான்.
என்ன குறை கண்டீர்கள் இதுல? பெரிய நக்கீரர் பரம்பரை.
கைதட்டுங்க சார். உலகத்திலே இது அந்த அழக அந்த அழகனுக்கே அடுக்காதுமா.
அந்த தைரியம் வேணுங்க, அந்த தைரியம் வேணுமா இல்லையா? எப்ப பாரு எங்க பாட்டை குறை சொல்லிக்கிட்டு.
நல்ல தைரியம். இதுக்கு பேரு தான் குருட்டு தைரியம்ங்கிறது.
பரவாயில்ல, நான் என்ன கேக்குறேன், நீங்க என்ன பாட்டு கொடுத்தீங்க?
ம்.
ஒரு சின்ன குழந்தைக்கு என்ன கொடுத்தீங்க?
ஆ, என்ன குழந்தை?
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே,
பிள்ளைகளே இல்லம்மா, பிள்ளைகளே.
பிள்ளைகளே.
பிள்ளைகளே இல்லம்மா, பிள்ளைகளே.
அதான் சரி பிள்ளைகளே, ஏன் இழுக்குறீங்க?
போமா,
பிள்ளைகளே பிறக்கும் போது நல்ல பேரை வைங்க.
ஒரு வாத்தியாரோட நிலைமை இப்போ ஒரு மணிக்கு உச்சரிப்பை சரி பண்ண வேண்டியதா இருக்கு நம்ம நிலைமை.
அதாவது அந்த குழந்தைய தொட்டில போட்டுக்கிட்டு ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாய் அவன் கேட்டானா? இல்ல அப்ளிகேஷன் தான் போட்டானா? நாங்க கேட்ட மாதிரி ரொம்ப அறிவுபூர்வமா கொடுத்துருப்பாங்க. கூந்தல் கருப்பு, ஆஹா, குங்குமம் சிவப்பு, யாருக்கும் தெரியாதுல்ல. பாட்டு தான் இப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாக்கா வசனம் ஆ ஊனா சொல்லுவாங்க. வசந்த மாளிகை படத்தை பார்த்திருக்கீங்களா? சிவாஜி கணேசன் அதுல பாத்தீங்கன்னா அந்த அம்மா பேர் என்ன கொண்டா அவ்வளவு பெருசா வச்சிருப்பாங்களே, வாணிஸ்ரீ அம்மா.
வாணிஸ்ரீ அம்மா.
வாணிஸ்ரீ அம்மா இல்ல, வாணிஸ்ரீ தான் அந்த அம்மா.
இல்லம்மா, நம்ம தலைமுறைக்கு அவங்க அம்மா தானே.
பாத்தீங்க, சரி அம்மாவை எனக்கெல்லாம் பாட்டின்னே வச்சுக்கலாம் அந்த அம்மாவை.
ஆ, உனக்கு தான்மா மெயினா. ஆ ஆ
எனக்கெல்லாம் பாட்டி, உங்களுக்கு என்ன அம்மா வந்துட்டு போறாங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா லதா உனக்காகத்தான் இவ்வளவு பெரிய வசந்த மாளிகையை கட்டி வச்சிருக்க லதா. சிம்பிளா இப்படி யோசிங்களேன், இப்படி யோசிங்க. நான் என்ன கேக்குறேன்னா, அந்த அம்மாவுக்கு வசந்த மாளிகை படத்துல அவ்வளோ பெரிய வசந்த மாளிகை கட்டினதுக்கு பதிலா ரெண்டு ரூபாய்க்கு மஞ்ச கைத்தை வாங்கி அது கழுத்துல கட்டியிருந்தா அது ஓடி போகாம கூடவே இருந்திருக்கும்ல.
ஆ
யோசிங்க சார், கொஞ்சமாவது மாத்தி யோசிங்க.
கட்டாயம்.
ஒரு காதல் தோல்வின்னு வந்துச்சு அப்படின்னா கூட
வசந்த மாளிகை கட்டியதற்கு பதிலாக அந்த அம்மாவு கழுத்துல ஒரு ரெண்டு ரூபாய்க்கு மஞ்ச கயிறு வாங்கி கட்டியிருந்தா,
சிம்பிள். இப்படி யோசிங்க, பெருசா ஏன் யோசிக்கிறீங்க? இப்படி யோசிங்க. அதுல வேற பாசமலர் படத்தை பத்தி, பாசமலர்ல அவங்க நடிக்கல.
அதே வசந்த மாளிகை படத்துல நீ பிராந்தியதான குடிக்க கூடாதுன்னு சொன்னலதா, நான் விஷத்தையே குடிச்சிட்டனே அப்படின்னு அவர் சாவாரு.
ஏப்பா சரி, ஏன்
ஏன் தெரியுமா? இதை கட்டுறதுக்கு பதிலாக இதை செத்தரலாம்னு நினைச்சுதான் செத்தாரா என்னன்னு தெரியல. ம்.
அதுல வேற ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் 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 குடிக்கிறது நீ, ஏந்துனது நீ, எங்களை பார்த்து ஏன் ஏன் ஏன்னா நாங்க போய் பதில் சொல்லிட்டு உட்காந்துருப்போமா? அதுல அதுல பாசமலரை பத்தி சொன்னீங்க.
ஆஹா
அதுல அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சியா நடிக்கல, அண்ணன் தங்கச்சியாவே வாழ்ந்திருக்காங்க. நானும் பாத்தீங்கன்னா கேடிவில அந்த படம் சாயங்காலம் நாலு மணிக்கு நாலு மணிக்கு போடுவாங்க அடிக்கடி.
ஆஹா
போன வாரம் போட்டாங்க. நானும் என் பையனை கூப்பிட்டு உட்காரச்சி, உட்காந்து பாடுறா, எப்ப பாரு நம்ம பாப்பாவோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க, படத்தை பாரு எப்படி ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி எவ்வளவு பாசமா நடிச்சிருக்காங்க, நல்லா உட்காந்து படத்தை பாருன்னு சொல்லிட்டு கிளைமேக்ஸ் சீன் வருது.
பாசமலர
எல்லாரும் விக்கி விக்கி நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அழுதுட்டு இருக்கோம். ஏமா உட்காந்து சிரிச்சிட்டு உட்காந்துருந்தான்.
ஏன்
ஏன்டா சிரிக்கிற? அம்மா ஒரே பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்காங்கம்மா. என்னடா பொய் சொல்றாங்க? அண்ணன் செத்துட்டாராம், தங்கச்சி கூடயே விழுந்து செத்துட்டாங்களாம், எங்க மாமா சாவட்டும் நீ சாவரியான்னு பாக்குறேங்கிறாங்க.
பிள்ளைங்க மனசை கெடுத்து விட்டு வச்சிருக்கீங்க நீங்க.
மாமா சாகுதன் இந்த தலைமுறை எப்படியெல்லாம் யோசிக்கிறான் பாருங்க.
அப்படி அந்த அளவுக்கு பிள்ளைங்களை யோசிக்கிற அளவுக்கு நீங்க வச்சிருக்கீங்க. ஏங்க, ஒரு காதல் தோல்வி, ஒரு சோகம் அப்படின்னா கூட அந்த பொண்ணு வேணான்ட்டு போயிட்டாளா, அவள் பறந்து போனாலே அவன் போயிட்டால, நீ ஒழுங்கா இருந்தா அவன் ஏன் போறா, அப்படிலாம் சோகத்தை வடிக்க கூடாது. ஒரு காதல் தோல்வி, சேராத காதலுடைய அழகை கூட எங்களுடைய பாட்டுல நாங்க அழகா கொடுத்துருப்போம்ல முதல் மரியாதை படத்துல.
ஓ,
அதுல கூட பாத்தீங்கன்னா அந்த சேராத காதலுடைய அழகை அழகா கொடுத்திருப்பாங்க.
ஆ,
பழச மறக்கலையே பாவி மகன் நெஞ்சி துடிக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனம் கும்மி அடிக்குது. அடடா எனக்காக அருமை குறைஞ்சீக நரும மகராசா தலைய கவுந்தீக கலங்கோ வந்தால் என்ன பாரு.
ஏங்க, அதாவது
ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. பொற்காலம் படத்துக்காக வைரமுத்து அவர்கள் எழுதிய ஒரு நல்ல பாடல், தேசிய விருது கிடைத்த பாடல். இந்த பாட்டுக்கு வந்து தேசிய விருது கிடைத்தது.
உண்மையாவே உண்மையிலேயே அதாவது இன்னைக்கு கருப்புன்னு சொன்னாக்கா அது வந்து ஒரு நிறம்னு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோங்க.
ம், நிறைவா.
ஆனா ஒரு கருப்பா இருந்தா கூட அதை கூட ரசிக்கலாம். அந்த கருப்பை கூட பாத்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த நிலாவோட ஒப்பிட்டு என் என் புருஷன்லாம் பாத்தீங்கன்னு சொன்னாக்கா கருப்பா தான் இருப்பாரு.
ஆ,
அது கொஞ்சம் நஞ்ச கருப்புலாம் கிடையாது. இந்த பனைமரம் இருக்குல்ல, பனைமரம், அதுல மழை பெஞ்சா ஒரு கலர் வரும்ல, அந்த கலர்ல இருப்பாரு.
ம், ஆ,
ஆனா கூட என் புருஷனை நான் வாழ்த்தி பாடணும் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு கூட எங்க பாடல் தானங்க உதவியா இருக்கு.
நீங்க பௌர்ணமி நிலா, அவர் அமாவாசை இல்லையா?
டெஃபினெட்லி.
இருக்கட்டும், இந்த உலகம் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கு. கைதட்டுங்க. உண்மையிலுமே சொல்றேன், தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய பெரியவர்களே, இதுல கருப்பு சிவப்பு வெள்ளை அப்படிங்கிற நிற வேறுபாட்டை நமக்குள் விதைத்தவன் வெள்ளைக்காரன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் இப்பவும் சொல்றேன், நீங்க சதுரங்க விளையாட்டுல கருப்பு நிற காய்கள் வெள்ளை நிற காய்கள்னு ரெண்டு இருக்கும். அதுல முதல் நகர்வு, ஃபர்ஸ்ட் மூவ் எது அப்படின்னா வெள்ளைக்காய் தான் நகர்த்தணும்னு இன்னைக்கு வரைக்கும் நியதி அதுதான். யாரும் மாத்தல. ஏன் கருப்பு காயை நகர்த்தினா வெற்றி பெற முடியாதா, அல்லது போட்டி நடக்காதா? ஆனா இன்றைக்கு என்ன தெரியுங்களா, வெள்ளைக்காரர்களுக்கான விளையாட்டாக அது அமைந்திருக்கிறது. உங்கள்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, நம் எண்ணங்களில் தான் வாழ்க்கை இருக்கிறது என்பதை நினைத்து வாழ்ந்தால் வாழ்க்கை வசதியாக இருக்கும்.
அழகு அழகு. உண்மையாவேங்க.
ஆ
அந்த கருப்பா புருஷன் இருந்தா கூட ஏன் தங்கம் கலங்குறேன்னு சொல்லிட்டு அவனை கூட நிலாவோட ஒப்பிட்டு நாங்க பாடல் கொடுத்துருக்கோமா இல்லையா?
ஆ நிறைவா சொல்ல.
கருப்பு நிலா கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியா கண்ணீர் விடுவது ஏன்?
ஆஹா,
கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியா கண்ணீர் விழுவது ஏன்? துளி துளியா கண்ணீர் விழுவது ஏன்?
நிறைவா இப்படி சொல்லி முடிச்சுக்கிறேங்க. அதாவது உண்மையாகவே இன்னைக்கு காலகட்டத்துல அன்னைக்கு பாத்தீங்கன்னா தைரியம் இருந்துச்சு, தன்னம்பிக்கை இருந்துச்சு, எல்லாமே சொன்னீங்கல்ல.
சொல்லுங்கம்மா.
ஆனா அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு பொம்பளை பிள்ளைங்களை வந்து என்ன சொல்லி என்ன தெரியுமா சொல்லி வச்சிருந்தாங்க, படி தாண்டா பத்தினின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பொம்பளை பிள்ளைங்க படி தாண்டல அப்படின்னாக்கா அந்த குடும்பமே பட்டினிங்கிற ஒரு நிலைமையில அந்த இன்னைக்கு காலகட்டம் இருக்குன்னாக்கா, அன்னைக்கெல்லாம் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு படிச்ச பெண்களால தான் எத்தனையோ குடும்பங்கள்ல அடுப்பே எரியுதுன்னு சொன்னாக்கா சாதனை மிகுந்த பெண்கள் வாழக்கூடிய காலம் இந்த காலம். அதுக்கு உதாரணமா சொல்லணும்னா ஒன்பது மாசம் கருவறையில இருந்த மாதிரி விண்வெளியில் இருந்து தலை பிரசவத்துக்கு பதிலாக தரை பிரசவமா வந்து இறங்கிய என்னுடைய சுனிதா வில்லியம்ஸ் கூட இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆயிரம் கஷ்டங்கள் வரும். மனுஷன்னு பிறந்தாக்கா ஆயிரம் பிரச்சனைகள் வருங்க. ஆனா அந்த உள்ளம் என்னைக்குமே உடைந்து போக கூடாதுன்னு நாங்க இன்றைய கால கவிஞர் கொடுத்த பாடலை தான் சிங்கப்பூர்ல உள்ள ஒரு பாட புத்தகத்துல கூட பாடமா கொடுத்திருக்காங்கன்னு சொன்னாக்கா
சபாஷ்.
உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போக கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்று எண்ணம் சொல்கிறதே.
சொல்கிறதே.
இரவானால் பகலொன்று வந்திடுமே.
போதும். ஆக அன்னைக்கு காலகட்டத்துல மட்டும் இல்லைங்க, இந்த காலத்துலயும் பாத்தீங்கன்னா நிறைய பாடல்கள் நாங்க கொடுத்திருக்கோம். அதுல உள்ள நல்ல கருத்துக்களை மட்டும் எடுத்துக்கங்கன்னு தான் நாங்க சொல்றோம்.
சார்
காமால கண்ணோட பார்த்தா பாக்குறதெல்லாம் மஞ்சளா தான் தெரியும். ஆனா இந்த காலத்துல குறை இருக்கு குறை இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா அது குறையா தான் தெரியும். இருக்கக்கூடிய நிறைகளை பாத்தீங்கன்னு சொன்னாக்கா இதுவும் எல்லாமே நன்மையா தான் இருக்கும்னு சொல்லிட்டு செத்தவங்களுக்கு செலவச்சு மாலை போடுறதை விட்டுட்டு உங்களுக்கு பெத்தவங்களுக்கு இலை வச்சு சோறு போடுங்க. அப்பா அம்மா இறந்த பிறகு திதி கொடுக்கறது முக்கியம் கிடையாது. உசுரோடு இருக்கப்ப வெத்தலை பாக்குவாங்க, பத்து ரூபா நிதி கொடுத்தாலே அவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நம்ம முறையே நன்றி, வணக்கம்.
சபாஷ். உண்மையிலுமே இந்த கைதட்டல் கேட்காமலேயே உங்களுக்கு கிடைத்ததென்றால் இந்த சபைக்கு எது தேவையோ அதை கொடுத்திருக்கிறீர்கள். ஒரு கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே சுனிதா வில்லியம்ஸையும் சொல்லியிருக்கீங்க, மாற்றுத்திறனாளிகள் குறித்தும் பேசியிருக்கீங்க. இதுதான் இந்த சபைக்கான கருத்து என்பதை அறிந்து பேசிய யோகதர்ஷினிக்கு இன்னும் ஒரு பலத்த கைதட்டலை கொடுக்கலாம். ஒரு ஐந்து நிமிடத்தில் உங்கள் வீட்டினுடைய பிள்ளையாக இருந்து ஒரு அறவுரையை சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். ஏன்னா பெரியவர்கள் அமர்ந்திருக்கிற மேடை, இன்னும் மெத்த படித்தவர்கள் அமர்ந்திருக்கிற மேடை, ஒரு கண்ணியமான மேடையாக எங்கள் வசம் ஒப்படைத்திருக்கிறீர்கள் சக்திபாளையத்துல. இதுல உண்மையாகவே இந்த பட்டிமன்றம் வெற்றி அடைந்ததாகவே நாங்கள் கருதுகிறோம். உண்மை என்றால் ஒரு கைதட்டல் கொடுங்க. ஏன்னா எங்க எங்களுக்கு பெரிய நான் நான் ஜெயா தொலைக்காட்சியில பார்த்தீங்க அப்படின்னா பட்டிமன்ற பேச்சாளராக இருக்கேன். ஒவ்வொருத்தரும் கலைஞர் தொலைக்காட்சி, சன் தொலைக்காட்சி, இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா பல தொலைக்காட்சிகள் இருக்காங்க. இங்கிருந்து வந்த பேசுறவங்க எல்லாருமே. இந்த தொலைக்காட்சி படப்பிடிப்பு எங்க நடக்கும்னா, நான் மனதின் ஆழத்திலிருந்து சொல்லுகிறேன் அன்பிற்குரியவர்களே, இந்த படப்பிடிப்பு எல்லாம் எங்க நடக்கும்னா கலைவாணர் அரங்கம், காமராஜர் அரங்கம் முதலிய நல்ல ஏசி வசதி செய்யப்பட்ட அரங்கங்களில் தான் நடக்கும். அங்க உட்கார்ந்து எப்படி கேட்பாங்க தெரியுங்களா? பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு, ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு, கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு, ஏதோ உட்கார்ந்துட்டோமே அப்படின்னு அப்படி கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துட்டு அப்படியே பார்ப்பாங்க, கேட்பாங்க. அவர்கள் மத்தியில் பேசுவதைத்தான் நாங்கள் பெருமை என நினைத்து கொண்டிருந்தோம். இல்லை இல்லை, சக்திபாளையம் போன்ற புண்ணியமான கிராமத்து மண்ணில் பேசி ஜெயிப்பதுதான் பெருமை என்பதை நீங்கள் எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறீர்கள் என்று சொன்னால், எனக்கு தெரிஞ்சு கேஜி மருத்துவமனையினுடைய பொறுப்பு மருத்துவர், நிர்வாக மருத்துவர் உங்களுக்கு தெரியும், பக்தவத்சலம், டாக்டர் பக்தவத்சலம். நிறைய அவருடைய வீடியோ நீங்க பார்க்கலாம். திடீர்னு மாரடைப்பு வந்துட்டா என்ன பண்ணலாங்கிறதுக்கு ஒரு மூணு மாத்திரைகள் அவர் எப்பவுமே சொல்லுவார். லோடிங் டோஸ்ன்னு நீங்க எந்த மருத்துவமனைக்கு எந்த மெடிக்கல் ஷாப்புக்கு வேணாலும் போய் கேளுங்க. தயவு செய்து நாற்பத்தைந்து வயதை கடந்தவர்கள் இந்த பட்டிமன்றத்தின் மூலமா நான் சொல்றேன், லோடிங் டோஸ்னு ஒரு மூணு மாத்திரை கொடுத்துருப்பாங்க. அதை பேக் பண்ணி மொத்தமா ஒரு நாற்பது ரூபா தான் வரும் அந்த மூணு மாத்திரை. ஏதாவது ஒரு மாதிரி திடீர்னு ரொம்ப தாங்க முடியாம நெஞ்சு வலிக்குதுன்னா மருத்துவர்கிட்ட போறக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும்னா அந்த மூணு மாத்திரையை போட்டுட்டீங்கன்னா உயிர் காக்கப்படும் என்பதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. லோடிங் டோஸ் அப்படின்னு பேர் இருக்குங்கய்யா, மருந்து கடையில் இருக்கு. அவர்கிட்ட ஒரு முறை நான் பேசும்போது, ஒரு நிகழ்ச்சிக்காக பேசும்போது, ரொம்ப தூக்கம் முழிப்பீங்களோ அப்படின்னார். ஆமாங்க சார், எங்க தொழிலே அதுதானே, இரவுகள் தோறும் கண் விழிப்பதுதான் எங்களுடைய தொழில் அப்படின்னு. உடனே அவர் சொன்னார், அப்படின்னா ஆயுசு கம்மி தெரியுமான்னார். உண்மையா எனக்கு ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆயிடுச்சு. அப்படின்னா ஆயுசு கம்மி தெரியுமா? இங்க மரியாதைக்குரிய போக்குவரத்து கழகத்தினுடைய ஓட்டுநர் அண்ணன் அவர்களும் நடத்துகிற அண்ணன் அவங்களாம் வந்திருக்காங்க. நிகழ்ச்சி கேட்கணுங்கிறதுக்காக வந்திருக்காங்க. அவங்களும் கண் விழிச்சிட்டு தான் இருக்காங்க. இன்னும் எத்தனையோ தொழிலாளர்கள், நாங்க மட்டும் இல்லை, கண் விழித்து உழைக்கிறவர்கள் இருக்காங்க. அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், என்ன சொன்னீங்க சார் அப்படின்னா, உங்கள் ஆயுள் குறையுமே, ஏன்னா கண் விழிச்சா ஆயுள் குறையுமே, சராசரி மனுஷன் எட்டு மணி நேரம் தூங்கணுமே, நீங்க தூங்குறது இல்லையே. இல்ல சார், அடுத்த நாள் அடுத்த நாள் நீங்க தொடர்ச்சியா பத்து மணி நேரம் தூங்கினாலும் அந்த முதல் நாள் தூக்கத்தை என்ன பண்ண முடியாது, ஈடு செய்ய முடியாது சார் அப்படின்னார். ஆனா நான் ஒண்ணு சொன்னேன், அப்படியே அசந்துட்டார். என்ன தெரியுங்களா? உண்மைதான் சார், ஒரு நாள் தூக்கம் விழிக்கிற போது எங்கள் ஆயுள் காலம் குறையும் என்பது உண்மைதான். ஆனால் எங்களுக்காக கீழிருந்து கேட்கிற மக்களும் தூக்கம் விழித்து கைதட்டுகிறார்கள் பாருங்கள். அந்த கைதட்டல் ஒலி எங்கள் காதில் இருக்கும் வரை எங்கள் ஆயுள் ஒரு நாளும் குறையாது. சார், நீங்க ஒரு நடத்துனர், ஒரு ஓட்டுநர், அவங்க ஓட்டி பத்திரமா கொண்டு போய் எல்லாரும் தூங்குகிற போது அவர்கள் விழித்திருந்து பத்திரமாக கொண்டு போய் ஊர் சேர்க்கிறார்களே, அந்த ஓட்டுநருக்கும் அந்த நடத்துனருக்கும் அத்தனை பேரையும் கொண்டு போய் பத்திரமா இறக்கி விட்டுட்டோம்ங்கிற திருப்தியை அவர்களை வாழ வைக்கும் என்பதுதான் சத்தியமான உண்மை.
நீங்க யோசிச்சு பாருங்க அந்த நிறைவு. இந்த பட்டிமன்றம் உண்மையா நான் சொல்றேன், நாங்க நல்லா பேசி ஜெயிச்சதா நான் நம்பலைங்க. சத்தியமா அந்த தாய் பாதத்திலிருந்து நான் சொல்றேன், நீங்கள் நன்றாக கேட்பதால் தான் இந்த பட்டிமன்றம் ஜெயித்து கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை. நீங்க படோன்னு கொட்டாய் விட்டு உட்கார்ந்து இருந்தீங்கன்னு வைங்களேன், எல்லாம் குப்புறப்படுத்திருப்பாங்க, முடியாது. ஆனா ஒன்னு சொல்றேன், பழைய பாடலா புதிய பாடலா? ஒரே ஒரு ரெண்டே நிமிஷம், ஒரு மூணு நிமிஷம் முடிச்சுட்டேன், ரெண்டே நிமிஷம். இவங்கள்ட்ட ஒரு பாட்டு, அவங்க கிட்ட ஒரு பாட்டு. ஏன்னா யாருன்னே தெரியாத பிள்ளைகள் நாங்க உங்க ஊருக்கு வந்திருக்கோம். நீங்கள் கொடுக்கிற மரியாதையால் தான் எங்களுடைய மேடை ஜெயித்து கொண்டிருக்கிறது. என்ன தெரியுங்களா? ஒரு ரெண்டு விஷயம் நான் சொல்றேன். பழைய பாடல் நாங்க, புதிய பாடல் நாங்க. அன்றைக்கு கருப்பு வெள்ளை காலம், இன்றைக்கு கலர் வண்ண கோலம். நான் இல்லைன்னு சொல்லல. அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு என்ன வேறுபாடு? மனசாட்சி வலியோடு ஒரு வார்த்தை சொல்றேங்க. அந்த காலத்துல எல்லாம் மரியாதை எப்படி வரும் தெரியுங்களா? பெரியவங்க உட்கார்ந்து இருக்காங்க, அங்க உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க எல்லா பக்கத்துலயும். எப்ப மரியாதை வந்தது? எப்படி வந்தது மரியாதை? ஐயா வந்திருக்காங்க, அண்ணா வந்திருக்காங்க, அப்பா வந்திருக்காங்கன்னு வயதை பார்த்து மரியாதை வந்தது அந்த காலம். ஆனால் இன்றைக்கு வசதியை பார்த்து மட்டும்தான் மரியாதை வருகிறது. அப்படின்னா இந்த காலத்திலும் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்லிவிட முடியாது. ஆனா அந்த கால பாட்டு என்ன, இந்த கால பாட்டு என்னன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்களே, ஒரு குடும்பம்ங்கிற ஒரு விஷயத்தை வச்சே நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் குடும்பங்களோடு உட்கார்ந்து ஒரு நிகழ்ச்சியை கேட்கறீங்க. கவியரசர் கண்ணதாசனுக்கு வாய்த்த மனைவி காது கேளாதவங்க. அந்த அம்மாவுக்கு காது கேட்காது. இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அந்த அம்மாவோட வாழ்ந்தாருங்க. நல்லா கேட்டுக்குங்க. நம்ம மனைவி செய்த சமையல்ல கொஞ்சம் உப்பு பத்தலைன்னா உனக்கெல்லாம் அறிவில்லை என்று கோபத்துல கொப்பளிக்கிறோமே. காது கேட்காத அந்த அம்மாவோட இருபத்தைந்து ஆண்டு காலம் வாழ்ந்த கண்ணதாசன், அந்த அம்மா பேரு பொன்னம்மாள். ஒரு கவிதை எழுதுறாருங்க ஆனந்த விகடன் இதழ்ல, தன் மனைவி பற்றி எழுதுகிறார். என்ன தெரியுங்களா கவிதை? பொன்னம்மா என் மனைவி, பொன்னம்மா என் மனைவி, பூமி என்னும் பொறையுடையாள். பொறைனா பொறுமைன்னு அர்த்தம். பூமி என்னும் பொறையுடையவள் சொல்றா. கவிதையில் எழுதுறார் கண்ணதாசன், பட்டகடன் கொஞ்சமல்ல பரிதவிப்பும் கொஞ்சமல்ல, பட்டகடன் கொஞ்சமல்ல பரிதவிப்பும் கொஞ்சமல்ல, அத்தனையும் தாங்கி இங்கு யாருக்காக வாழுகிறேன், தத்தை இவள் என் மனைவி தாலிக்காக வாழுகிறேன் என்று கண்ணதாசன் எழுதுறார். எழுதுனதோடு இல்லைங்க, இங்க இருக்கிற என் சகோதரர்களாகிய கணவன்மார்களிடத்திலே பணிவன்போடு ஒன்று கேட்கிறேன், தயவு செய்து உங்கள் மனைவியை ஒரு குழந்தையை போல பார்த்துக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுங்களா? அப்பொழுதுதான் வயதான காலத்தில் அவர்கள் ஒரு தாயை போல நம்மை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். அப்படின்னா அந்த வார்த்தையை, அந்த வாழ்க்கையை பழைய பாட்டுல சொன்னாருங்க. என்ன பாட்டு தெரியுங்களா?
கொஞ்சமா எக்கோ கொடுங்க. ஆயிரம் மலரில் யோசிச்சு பாருங்க, தங்க கோபுரம் போல வந்தாயே. அந்த வரியா சொல்லட்டுங்களா? பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே, நீ தங்கத்தை விரும்புபவள் அல்ல, என்னையே தங்கமாக தாங்குபவள் என்று ஒரு கணவன் மனைவியை நினைச்சு எழுதுனா. சரி, இவங்க இந்த இன்றைய குடும்பத்துல அந்த மாதிரி பாட்டு இல்லையா? நான் ஒண்ணு சொல்றேன், புது புது அர்த்தங்கள்னு ஒரு படங்க. உண்மையிலுமே வாலி வேற மாதிரி எழுதியிருப்பார். என்னைக்குமே அப்படி ஒரு விஷயம் இருக்கும். வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே அறியாதது. அவங்களும் ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. ஆனா எனக்கு என்ன ஆசை தெரியுங்களா? இவங்க கிட்டையும் நல்ல பாட்டு இருக்கு, இவங்க கிட்டையும் நல்ல பாட்டு இருக்கு. என்ன முடிவு சொல்றது? நீங்க இவங்க பாடின பாட்டுல நூறு பாட்டுல தொண்ணூறு பாட்டு நல்லா இருந்துச்சு. ஒரு பத்து பாட்டுல குற்றம் குறை இருந்துச்சு. ஒரு பாட்டெல்லாம் உண்டுங்க. இழந்த பழம்ங்கிற பாட்டை எழுதி கண்ணதாசன் ஆறு மாசம் பேனாவை தொடலை. ஏன்னா இவ்வளவு மோசமான பாட்டை நான் எழுதிட்டேன், அடுத்த தலைமுறையை சீரழிக்கிற மாதிரி எழுதிட்டேன், இனிமேல் இந்த பேனாவை கவிதை எழுதுவதற்காக தொடமாட்டேன்னு ஆறு மாசம் பேனாவை எடுக்கலைங்க. அப்படி இருந்தாங்க. பணம் கொடுத்தால் எதை வேண்டுமானாலும் எழுத மாட்டோம், எதை எழுத வேண்டுமோ அதைத்தான் எழுதுவோம் என்று எழுதிய கவிஞர்கள் அந்த கால பாட்டுக்காரர்கள். அதனாலதான் சொல்றேன், ஒரு கவிஞனுடைய எழுதுகோல் பேனா தலை குனிகிற போது ஒரு சமூகம் நிமிருவதற்காக பாடல் எழுதியவர்கள் அந்த பாட்டுக்காரங்க. ஆனா இந்த பாட்டுக்காரங்க காசுக்காக வேண்டி, வருமானத்திற்காக வேண்டி, வாய்ப்பிற்காக வேண்டி எதை வேண்டுமானாலும் பாடல்களாக்கலாம், எதை வேண்டுமானாலும். இவங்க பாடினாங்க, நல்ல நல்ல பாட்டு எடுத்து பாடினாங்க. செலக்ட் பண்ணணுமா? நீங்க பாடுற பாட்டெல்லாம் நூறு பாட்டுல ஒரு நாலு பாட்டை பொறுக்கி எடுத்து பாடலாம். நீங்க பாடின இவங்க இதுல தொண்ணூறு பாட்டுக்கு சிங்கப்பூர்ல விருது கொடுக்கலாம்னா உங்களதுல ஒன்பது பாடல்களுக்கு கூட கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா, ஒரு மூட்டை அரிசியில நாலு கல்லு இருக்கிறதுங்கிறது பழைய பாட்டு, ஒரு மூட்டை அரிசியில நாற்பது படி கல் இருக்கிறதுங்கிறது தான் இந்த புதுப்பாட்டா இருக்கு அப்படின்னு சொன்னா, தயவு செய்து இந்த சக்திபாலயத்தில் நடந்த இந்த பட்டிமன்றத்தின் மூலமாக அன்போடு எழுதுகிற கவிஞர்களுக்கும், என வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, இது கிராமத்து பட்டதாரிங்கிற யூடியூப் சேனலிலும் கொங்கு மஞ்சுநாதன் என்கிற யூடியூப் சேனலிலும் ஒளிபரப்பாகக்கூடிய நிகழ்ச்சியாக அமைய போகிறது. இதுல எடிட்லாம் பண்ணி நீட்டா அனுப்புவாங்க. இதை சென்னையில் இருக்கிற இசையமைப்பாளர்களும் சென்னையில் இருக்கக்கூடிய கவிஞர்களும் கேட்டாலும் எங்களுக்கு பயம் இல்லை. உண்மை உண்மை உண்மை.
என்றைக்கு ஒரு எழுத்தாளனுடைய பேனா, என்றைக்கு ஒரு எழுத்தாளனுடைய பேனா தரம் குறையாமல் எழுதுகிறதோ அவன்தான் சிறந்த கவிஞனாக இருக்க முடியும். வாய்ப்பிற்காக வசதிக்காக எழுதினால் அது அடுத்த தலைமுறையை பாதிக்கும் அப்படின்னு சொன்னா ஒரு சாதாரண கவிஞனுக்கும் மகா கவிஞனுக்குமான வேறுபாடு என்ன தெரியுங்களா? தலைமுறைகளுக்காக எழுதுகிறவன் சாதாரணமான கவிஞன், அடுத்த தலைமுறைகளை படைக்கின்றபடி எழுதுபவன் தான் ஒரு மகா கவிஞன் என்று சொன்னால், அப்படிப்பட்ட மகா கவிஞன்களாக விளங்கிய அந்த கால கவிஞர்களே, பழைய பாட்டுக்காரர்களே என்றென்றைக்கும் நினைவில் நிற்கிறார்கள். இவர்களுடைய பாடல்களில் ஓரிரண்டு பாடல்கள் நல்ல வழியில் வந்தாலும் இன்னும் நாலு பாடல்கள் நாற்பது பாடல்களாக நானூறு பாடல்களாக வரவேண்டும் என்கிற எங்கள் எதிர்பார்ப்பையும் இந்த மேடையிலே பதிவு செய்து வருகின்ற வரை என்றைக்குமே மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த பாடல்கள், என்றைக்கும் நினைத்தாலே இனிக்கின்ற பாடல்கள் பழைய பாடல்களே என்கிற எளியவனுடைய தீர்ப்பை உங்கள் பாதங்களில் பதிவு செய்து ஏதேனும் குறையிருந்தால் பொறுத்தருள வேண்டுமாறு அன்போடு உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விருப்பமில்லாமல் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.